கும்பராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் கும்பராசிக்காரங்களை இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்குன்னே நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க. கும்பராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்களாக வந்து கும்பராசிக்காரங்க அதிக பேர் இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நீங்கள் தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறது இருக்காது. போராடி வெற்றி பெறக்கூடிய ராசி தான் அது வந்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு தினம் தினம் அதை நினச்சிட்டு அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதியே முழுவதுமாக மாறப்போகுது. மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமே உங்களை உங்களுக்கு வந்து கொண்டு தரப்போகுது. கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்யும் போது அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இன்னும் இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை உங்களுக்கு நடைபெற போகுது. இதனால மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்க போகுது. ஏன்னா இப்போ நிறைய பேர் கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகி ரெண்டு மாதமே கம்ப்ளீட் ஆயிருச்சு, ஆனால் இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல அப்படின்னு தான் நீங்கள் எல்லாருமே கேள்வி கேட்பீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, முதல் மார்ச் முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி டிராவல் பண்ணீங்களோ அது அப்படியே தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது பார்த்தீங்களா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. கும்பராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை அவங்களை நோக்கி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தா பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள். உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அதை பண்ண இதை பண்ண சொல்லி காட்ட மாட்டீங்க.
எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பணத்தால் நிறைய சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து காத்திருக்குது. அதனால் பணத்தை வந்து ஆடம்பர செலவும் எக்காரணத்தை கொண்டும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. தவறான தீய பழக்கங்கள், மது பழக்கங்கள், போதை பழக்கங்கள் இருந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே வந்துருங்க. அப்படி நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அப்படி இல்லை நான் இப்போ நீங்கள் போய் ஒரு கும்பராசிக்காரங்களை போய் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சத்துலேருந்து ஒரு நாலு லட்ச ரூபா கம்பல்சரி கடன் சொல்லுவாங்க. அதற்கு வந்து அதுக்கு வந்து ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்காக இல்லை ஒரு அவசர தேவை, ஒரு எமர்ஜென்சி, இந்த மாதிரி கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஒரு ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுக்காக வந்து கடன் வாங்குறது அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா உங்களுடைய தகுதி அறிஞ்சு நீங்கள் வந்து கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஏன்னா இப்போ உங்களோட சம்பளமே மாதம் ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த கடன் அப்படிங்கிறது மிகப்பெரிய சுமையாக தான் இருக்கும். ஏன்னா மாதம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு அந்த கடன் அப்படிங்கிறது பெருசாக தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் வரக்கூடிய நாட்கள் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணம் வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால கும்பராசி நேயர்கள் நிறைய பேர் வேலை இல்லாமல் நிறைய பேர் வந்து இருக்கிறீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். அது நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும், இல்லை ஐடி ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து பேங்கிங் எக்ஸாம், இல்லை வந்து பிரைவேட் ஜாப் எது நீங்கள் ட்ரை பண்ணாலும் இன்னும் ஒரு ஆறு மாத காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்க நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சில பேருக்கு விரைவில் கூட வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்களும் நிறைய வேதனைப்பட்டிருப்பீங்க. நம்மளும் இந்த கம்பெனியில் வந்து அஞ்சாறு வருஷமாக வேலை செய்கிறோம், இரவு பகல் பார்க்காம நம்ம சொந்த கம்பெனி நினச்சி வேலை செய்கிறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு சம்பள உயர்வு, ஒரு ப்ரமோஷன் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. நீ எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள் விற்பனை அதிகமாகும். கும்பராசிக்காரங்க பற்றி நானும் ரெண்டு வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆனால் என் வந்து என் வாழ்க்கையில் வந்து லாபமே என்னால் பார்க்க முடியல, நான் கடையவே க்ளோஸ் பண்ணலாம்னு இருக்கேன், என் பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் பன்னெண்டு ராசிக்குமே சேர்த்து எல்லாருக்குமே பொது பலன் வந்து நிச்சயமாக கொடுப்பார். வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே கடந்த காலகட்டங்களில் இழந்தீங்களோ எல்லாத்தையுமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. எல்லாருமே சனி பகவானை கண்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க, ஐயோ சனி வந்துருச்சு அப்படின்னா நம்ம முடிஞ்சோம், அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அப்படியே தலைகளாக புரட்டி போட்டுருவாங்க அப்படி இப்படி நிறைய பேர் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் எதுவுமே உங்களுக்கு ஆகாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய பலனும் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலம் நடக்கக்கூடிய ஆபத்து விளைவுகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் வந்து உங்களுக்கு வருமானம் பல வழிகளில் வரும். உங்களுடைய எதையெல்லாமே பொருளாதார நிலை அப்படிங்கிறது அப்படியே வந்து முன்னேற்றத்தை நோக்கிக்கூடிய பா பாதையாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. தொழிலிருந்து தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது அப்படி கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு போவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேலை தேடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து பேரண்ட்ஸ் எல்லாமே கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கல, ஃபங்க்ஷன் நடந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு வீடுகளில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக பிரச்சனை வர்றது காரணமே வந்து மூன்றாவது நபர். அந்த முடிஞ்ச அளவுக்கு அந்த மூன்றாவது நபர் வந்து உங்கள் வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கங்க. இப்போ கணவன் மனைவி சண்டை வருது அப்படின்னா நீங்கள் இரண்டு பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாவது நபர் குறுக்கிடும் போது அது மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருது. திருமணமாகாத கும்பராசி ஆண்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா நல்ல வரன் தேடி வரும். கிட்டத்தட்ட வந்து இப்போ பொண்ணே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வருஷம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பெண் வந்து அமையாது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் நிறையா சிக்கல் இருக்கும். அதாவது ராகுகேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, அப்புறம் வந்து நாகதோஷம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ அல்லது பெண்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மறுமணம் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். அடுத்து வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லிடுமா, தப்பாக சொல்லுவாங்களா, இல்லை கூட இருக்கிறீங்க தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிறதுக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஆணோ பெண்ணோ துணை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. துணை இல்லாமல் யாருனாலுமே இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் சர்வே பண்ண முடியாது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக எங்கேயே கும்பராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஒரு மூணு நாலு மாதங்களிலேயே கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். ஏன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனை நிறையவே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூன்று நாலு வருடங்களாகவே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும்.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்கள் வந்து நிறைய நோய்கள் வந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. சம்பாதிக்கிற காசுல முக்கால்வாசி காசு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த உடல் சார்ந்த பிரச்சனைக்காகவே கடன் வாங்கி நிறைய பேர் சிரமப்படுறீங்க. வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வளமாக மாறும்.